அண்மையில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு வடக்கு கிழக்கில் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியது. அதிலும் குறிப்பாக அம்பாறை மாவடிப்பள்ளி A31 பிரதான வீதியில் ஏற்பட்ட சம்பவத்தினால் கதிகலங்கிய Sammanthurai மக்கள் மீளாத்துயரில் இருந்து இன்னும் மீளவில்லை. உழவு இயந்திரத்தில் பயணித்த 14 பேரில் 6 மாணவர்கள் உட்பட இருவர் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டு உயிரிழந்த சம்பவம் அனைவரையும் சோகத்தில் ஆழ்த்தியிருக்குது. அது மட்டுமில்லாது நம் மத்தியில் பல்வேறு வினாக்களையும் அது முன்வைத்திருக்கிறது. இது சம்பந்தமாக பல்வேறு விசாரணைகள் நடைபெற்ற போதிலும் இவ்வாறான விபத்துகளை தடுப்பது அரசாங்கத்தின் பொறுப்பு மட்டுமல்ல, சமூகத்தில் உள்ள அனைவரினதும் பொறுப்பும் கூட. அந்த பகுதியில் வெள்ள நிலை ஏற்பட்ட போது சுமார் 5 அடிக்கு அதிகமான உயரத்தில் வெள்ளம் சென்றதாகவும் இதனால் உழவு இயந்திரம் விபத்தில் சிக்கியதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இவ்வாறு 5 அடி உயரத்தில் வெள்ளம் செல்லும் போது அந்த வீதியால் பயணிக்கிறதுக்கு அனுமதி வழங்கியது யார் என்பதையும் நாங்கள் உற்று நோக்க வேண்டும். இது தொடர்பாக சமூக வலைத்தளங்களில் பல்வேறு வாத பிரதிவாத கருத்துகள் தொடர்ச்சியாக பலராலும் முன்வைக்கப்பட்டு வருகிறது. சில கருத்துகள் ஆக்கபூர்வமாக இருந்தாலும் பெரும்பாலான விடயங்கள் ஒருவரை ஒருவர் குற்றம் சாட்டுவதாகவே இருக்குது. இவ்வாறான விபத்துகள் நடைபெறாமல் இருக்க முன் எச்சரிக்கையாக எவ்வாறான விடயங்களை மேற்கொள்ள வேண்டும் என்பதை சமூக அமைப்புகள் கலந்துரையாடி துறைசார் நபர்களுக்கு ஆலோசனை வழங்குறதுக்கு முதலில் முன்வர வேண்டும். நடந்த விபத்தானது பாரிய அனர்த்தத்தின் காரணமாக நிகழ்ந்திருக்கின்ற போதிலும் இதனை இறைவனின் நாட்டம் என முஸ்லிம்கள் ஏற்றுக்கொண்டாலும் இவ்வாறான சம்பவங்கள் இனியும் நடைபெறாமல் இருக்க சமூகத்தில் உள்ள அனைவரும் தங்களாலான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். இந்த விபத்து தொடர்பில் கைது செய்யப்பட்டிருந்த அந்த உயிரிழந்த மாணவர்களின் பாடசாலை அதிபர் ஆசிரியர் தற்போது பிணையில விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். மீளாத்துயரில தங்களது பிள்ளைகளை பறிகொடுத்திருக்கின்ற பெற்றோருக்கு இந்த சம்பவம் வாழ்க்கையில பெரிய ஒரு வடுவாகவே இருக்க போகின்றது. முடிந்த அளவில் அவர்களுக்கு ஆறுதல் கூறுவோம். யாரையும் குற்றம் சொல்வதால நாங்கள் இதில் நன்மையடைய போறதில்லை. இயற்கையின் விபத்தை யாரும் யாருக்கும் குறை சொல்வதால அது எந்தவித பலனையும் கொடுக்க போகிறது இல்லை. இனியும் இவ்வாறான விபத்துக்களிலிருந்து பாதுகாத்து அவதானமாக நடந்து கொள்றதுக்கு அனைவரும் முயற்சி செய்ய வேண்டும். அத்தோடு முன் எச்சரிக்கையாக பிறருக்கும் எச்சரிக்கைகளை வழங்கி அவர்களையும் காப்பாற்றுவதற்கு பழகிக்கொள்ள வேண்டும்.